Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோடய தொழில் ரொம்பவே வந்து பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை நமக்கு பிடிச்சிருந்து செஞ்சால் மட்டும்தான் வந்து அதனால் அதில் நம்மளால் வந்து முன்னேற முடியும். இப்போ நான் வந்து எந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது டிப்ஸ்ன்னு சொல்ல முடியாது, நான் ஃபாலோ பண்ணுற மெத்தட் அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். இப்போ ப்ளவுஸு நீங்கள் வேகமாக தைக்கணும் அப்படின்னா இதையெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து ப்ளவுஸ் வந்து வேகமாக தைக்க முடியும். அதுக்கு நான் எடுத்த சின்ன சின்ன இதுதான் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எந்தெந்த மாதிரி மெத்தட் எல்லாமே நான் வந்து ஃபாலோ பண்ணினேன் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் தான் தைக்க முடியுது, ரெண்டு ப்ளவுஸ் தான் தைக்க முடியுது, அதுக்கு மேலே முடியவே மாட்டேங்குது. பேக் பெயின், கழுத்து வலி, கால் வலி, கை வலி, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. வீட்டில் டைமே கிடைக்க மாட்டேங்குது, வீட்டில் வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து நினைப்பீங்க, சொல்லுவீங்க. அந்த மாதிரி எல்லாம் தான் என்னோடய லைஃப்மே இருக்கும். எல்லா எல்லா எனக்கும் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஹெல்ப்பும் வந்து அதிகமாக யாரும் பண்ணுறது கிடையாது. நம்ம ஒர்க்கை நம்ம தான் வந்து பார்க்கணும். யாரும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம வந்து நினைக்கவும் முடியாது. எனக்கு ஒரு சில டைம் எல்லாம் வந்து வேலை நிறையா இருக்கும்போது, வீட்லேயும் வேலை இருக்கும்போது என்னால் ரெண்டையுமே வந்து பண்ண முடியாது. பண்ண முடியாதப்பெல்லாம் வந்து எனக்கு அப்படியே வந்து ஒரு கோவமாக வரும், அழுகையாக வரும். ஐயோ இன்னும் இவ்வளோ வேலை இருக்கே, இது எப்போ நம்ம செஞ்சு முடிப்போம், நமக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினை நான் வந்து நினைப்பேன். அப்புறம்லாம் வந்து நமக்கு யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, நம்ம ஏன் அப்படி வந்து எதிர்பார்க்கணும், நம்மளோட வேலையை நம்ம தான் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னை நானே மோட்டிவேட் பண்ணிவிட்டு நான் வந்து என்னோடய வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிப்பேன். நிறைய பாத்திரம் வந்து கிடக்கும் சிங்கில். அப்போ வந்து பார்க்கும்போது இப்போ நான் வந்து ஒரு டைம் எடுத்துக்கிறேன் அப்படின்னா இது வந்து ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்துக்குள்ளார இந்த ஒர்க்கை நான் முடிச்சே ஆகணும் அப்படின்னு நான் வந்து ஒரு எனக்கு நானே ஒரு போட்டி மாதிரி வச்சுக்குவேன். அந்த டைம் வர்றதுக்குள்ளார அந்த பாத்திரத்தை எல்லாம் நல்லா கழுவி வச்சுட்டு அடுத்த வேலை, இப்போ வீடு கூட்டுறது அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளார இந்த வீட்டை கூட்டி முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு டைமிங் வச்சுட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு வேலையுமே வந்து டைம் வச்சு செய்ய ஆரம்பித்தேன். டைம் அந்த வேலையை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நான் ரெஸ்ட் எடுத்துக்குவேன். ஆனால் அந்த வேலையை நம்ம இழுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மெத்தடில் ஒவ்வொரு வேலையும் செய்கிறதுக்கும் வந்து ஒரு டைமிங் வச்சுக்குவேன். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம ஒரு அஞ்சாறு ப்ளவுசஸாவது தைக்கணும் அப்படின்னா வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு டைம் கிடைக்கிறதே வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு தொழில் செய்கிறோம், கடை வைக்கிறோம் அப்படின்னா, கடைக்கு போயிடுறோம் அப்படின்னா அதுக்குன்னு நம்ம ஒரு டைம் கொடுத்துட்றோம். அங்கே போய் அந்த வேலையை மட்டும்தான் வந்து பார்ப்போம். அதனால வேறு எந்த வேலையுமே நமக்கு இருக்காது. அதே வீட்டிலனா நம்மளால் அப்படி ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்துக்கவே வந்து முடியாது. நம்ம மிஷினில் உட்காரும்போது தான் இடையில இடையில ஏதாவது ஒரு வேலை வைப்பாங்க, வேலை நமக்கு இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு நான் வந்து இந்த வீட்டில் இருக்கிற ஒர்க் எல்லாத்தையுமே முடிச்சிருவேன். முடிச்சுட்டு ஒரு பத்து மணி, ஒரு பத் பதினோரு மணி அந்த டைமுக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ண உக்காந்துடணும் அப்படின்னு பிளான் பண்ணுவேன். அதுக்கப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ண உக்காந்துட்டேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு என்னோடய ஸ்டிச்சிங்கோட டைமிங் வந்து பார்த்தேன். ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு மண் எவ்வளோ நேரம் ஆகுது, ஒரு நாளைக்கு நம்ம ஒன்று ரெண்டு தான் தைக்கிறோம். அப்போ காலையில் ஒரு ப்ளவுஸ் எடுத்தால் அதை முடிக்கிறதுக்கு சாயந்தரம் ஆகுது, சாயந்தரம் எடுத்தால் நைட் ஆகுது, அந்த மாதிரி தான் ஆகும். எடுத்தால் காலையில் எடுத்தால் மத்தியானம், மத்தியானம் எடுத்தால் சாயந்தரம், சாயந்தரம் எடுத்தால் நைட்டு, அந்த மாதிரி தான் ஆகும். அப்போ அதுலேயும் வந்து கொஞ்சம் குறையாவும் வந்து வச்சிட்றது, அந்த மாதிரியெல்லாம் ஆகும். அப்போ நம்ம நம்ம தைச்சிட்டு தானே இருக்கோம், ஏன் நமக்கு இவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி எண்ணமும் வரும். அப்போ ஒரு ஏன் எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க, அவங்க லேடிஸ் டெய்லர். அவங்க வந்து ப்ளவுஸ் தைக்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு என்னை கேட்கும்போது நான் சொன்னேன், எனக்கு இவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு. இவ்வளோ நேரம் ஆகுதா, எனக்கெல்லாம் ப்ளவுஸ் வந்து நார்மல் ப்ளவுஸ் தைக்க இருபது நிமிஷம் தான் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருபது நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து நார்மல் ப்ளவுஸ் தைச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். எனக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. தைச்சிருவீங்களா அப்படின்னா, ஆமாம் நான்லாம் தைச்சிருவேன், இருபது நிமிஷமே போதும், லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கெல்லாம் அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரமே போதும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எனக்கு அப்போல்லாம் லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த மாதிரியெல்லாம் வந்து ஆகும். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, அவங்க தைக்கிறாங்களா, எப்படி தைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அந்த அளவுக்கு இருக்குது, அவங்க வந்து ஸ்டிச் பண்ணுறாங்க. நான் அப்போ தான் வந்து இதை என்னோட தொழிலாக நினச்சி நான் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ண டைமிங் அந்த டைமிங். அப்போ வந்து எனக்குமே வந்து அப்போ அவங்களாலலாம் முடியுது, நம்மளால் முடியாதா அப்படின்னு நினச்சி ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் என்னோடய ப்ளவுஸ் ஒரு ப்ளவுஸ் தைக்க எவ்வளோ டெ நேரம் ஆகுது எடுத்துக்கிறேன் அப்படின்னு வந்து நான் பார்க்க ஆரம்பித்தேன். அப்படி வந்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு ப்ளவுஸ்க்கு இந்த மாதிரி தான், ஒரு சாதா ப்ளவுஸ்க்கே ரெண்டு மணி நேரம் ஆகும், லைனிங் ப்ளவுஸ்னால் மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் அந்த மாதிரி எல்லாம் ஆகும். ஆனால் தைக்கிற மெத்தட் எல்லாமே ஒன்று தான், தைக்கிற டைமிங் மட்டும்தான் வந்து வேறுபடுது. அப்போ வந்து நம்ம இந்த டைமிங்கை கம்மி பண்ணி ஆகணும். நான் நமக்கு ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆரம்ப காலத்துல எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தைக்கிறது சரியாக இருக்குமா சரியாக இருக்குமா தப்பாக போயிருமா அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து செக் பண்ணி செக் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதை டக்குன்னு அந்த வேலையை செய்யவே மாட்டோம். ஏன்னா வந்து அது தப்பாக போயிருமா, நம்ம த சரியோ தப்போ நம்ம வேலையை கரெக்டாக ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிடணும், அதில் நேரத்தை இழுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அதனால் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸையும் நான் வந்து பார்த்துட்டே வந்து ஸ்டிச் பண்ணேன். அப்படி வந்து நான் சாதா ப்ளவுஸ்க்கு ஒரு ஒரு மணி நேரத்தில் இருந்து படிப்படியாக படிப்படியாக கம்மியாகி அப்படியே ஐம்பத்தஞ்சு நிமிஷமாச்சு, ஐம்பது நிமிஷமாச்சு, அப்புறம் வந்து கொஞ்சம் நாற்பத்தஞ்சு நிமிஷம், நாற்பது, ரெண்டு மூணு நிமிஷம் அந்த மாதிரி கம்மி கம்மியாக ஆகும். நம்ம வந்து தொடர்ந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து நமக்கு அந்த ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்போ எனக்கு எதில் சலுப்பாகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்டெல்லாம் ஒரு ப்ளவுஸ் எடுத்தேன்னா அந்த ஒரு ப்ளவுஸை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொக்கி கட்டி எடுத்து வச்சுட்டு அதுக்கு அடுத்தது அடுத்த ப்ளவுஸை வந்து எடுப்பேன் கஸ்டமரோடது. அப்படி எடுக்கும்போது எனக்கு அதில் வந்து அந்த ஸ்பீடு வர மாட்டேங்குது. கண்டினியூவாக தைக்கிறோம், தைச்சா மட்டும்தான் அந்த ஸ்பீடு வரும். நம்ம வந்து இப்படி ஒவ்வொரு டைமும் எடுத்துகிட்டு எந்த மிஷினை விட்டு எந்திரிச்சிட்டாலே நமக்கு சோம்பேறித்தனமாக அந்த மாதிரி ஆயிடுற மாதிரி ஆயிடுது. நம்மளோட கவனம் வந்து வேறு பக்கம் போயிடுது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு கட்டிங் ஒர்க்கெல்லாம் நம்ம முடிச்சிடலாம். இன்றைக்கி நாலு ப்ளவுஸ் அஞ்சு ப்ளவுஸ் தைக்கணும்னு நம்ம ஒரு டார்கெட் வச்சுக்கலாம். இப்போ ரெகுலராக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தைக்கிறோம் அப்படின்னா அப்போ ஒவ்வொரு ப்ளவுஸாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு நாலு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு ஒரு ஒன் மந்த்தாவது கண்டினியூவாக ஒரு நாளைக்கு நாலு ப்ளவுஸ் தைச்சிடணும்னு பிளான் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு ப்ளவுஸ் தைக்கணும்னு பிளான் வைங்க. அப்புறம் ஒரு நாளைக்கு ஆறு ப்ளவுஸ் தைக்கணும்னு வைங்க. அந்த மாதிரி வேலையை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா தான் உங்களால் வந்து இந்த கண்டினியூவாக ஒரு நாளைக்கு ஏழு எட்டு ப்ளவுஸுக்கு மேலே வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இல்லை நான் தைப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரே நாள் உட்காந்து மாங்கு மாங்குன்னு தைச்சிங்க அப்படின்னா ரெண்டாவது நாள்லாம் உங்களால் தைக்கவே முடியாது. மூணாவது நாள் சுத்தமாக தைக்க முடியாது. கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மியாயிரும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க, அது ஒரு மிஸ்டேக் தான். நான் வந்து என்னோடய ஒர்க்கை இப்படி தான் வந்து பார்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு கட்டிங் ஒர்க்கை முடிச்சிருவேன். அதுக்கான நூலையும் எடுத்து வச்சுக்குவேன். ஏன்னா ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் நம்ம நூலை எடுக்கும்போது அந்த ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம்னாலும் அப்போ ஒரு பத்து ப்ளவுஸ் எடுத்து வைக்கிறோம், அஞ்சு ப்ளவுஸ் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அது ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுது. அப்போ கட்டிங் போட்ட உடனே அஞ்சு ப்ளவுஸுக்கு உண்டான நூலையும் எடுத்து வச்சுட்டு கையோட ஸ்டிச் பண்ண உக்காந்துட்டோம் அப்படின்னா இந்த ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா கண்டினியூவாக நம்ம அது பாட்டுக்கு ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி தான் நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ண உக்காந்துக்குவேன். அப்படியே படிப்படியாக படிப்படியாக ஒரு ஒன் இயர் பக்கமாவது இருக்கும் இந்த மாதிரி நான் பார்த்து டைம் வச்சு ஸ்டிச் பண்ணி கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு இருபது நிமிஷம் போதும். இருபது நிமிஷம் டு முப்பது நிமிஷத்துக்குள்ளார ப்ளவுஸோட சைஸு கிளாத்து அதை பொறுத்து அந்த இருபது நிமிஷம் டு முப்பது நிமிஷத்துக்குள்ளார நான் வந்து நார்மல் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிடுவேன். லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முப்பது நிமிஷம் டு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளார லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிருவேன். இந்த ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எனக்கு எவ்வளோ டைமிங் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு நிமிஷம். இந்த முப்பத்தெட்டு நிமிஷத்துக்குள்ளார இந்த ப்ளவுஸை நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த மாதிரியே தான் நான் ஒவ்வொரு ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணும்போதும் அதுக்கான டைமிங் வந்து செக் பண்ணிக்குவேன். இப்போயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஏழு எட்டு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நான் கட் பண்ணுறேன் அப்படின்னா ஸ்டி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் அப்படின்னா ஆவரேஜாக ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு மணி நேரம் நம்ம வந்து கணக்கு போட்டுக்கிட்டா கூட ஏழு ப்ளவுஸுக்கு ஏழு மணி நேரம் இருந்தால் நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் வந்து கட் பண்ணுவேன். நமக்கு உண்டான டைமிங் இருக்கும், அதை முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் நமக்கு வந்து வரும். இந்த மாதிரி தான் நான் படிப்படியாக வந்து என்னோடய ஸ்டிச்சிங் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தைக்கும்போது நம்மளோட கவனம் முழுசுமே அந்த ப்ளவுஸில் மட்டும்தான் இருக்கணும். நம்ம கவனம் வந்து வேறு இடத்துலையோ இல்லை ஒரு டிவி பார்த்துட்டு மூவி பார்த்துட்டு சாங் கேட்டுட்டு அந்த மாதிரி கவனத்தை வச்சுட்டு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் வந்து சுத்தமாக ஸ்டிச் பண்ணவே முடியாது.
அதுவும் இல்லாமல் ஸ்டிச்சிங்கை பொறுத்தவரையும் நம்மளோட மனசும் உடம்பும் எப்பயுமே வந்து ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கும். மனசு சரியில்லை அப்படின்னாலும் நம்மளால் சரியாக ஸ்டிச் பண்ண முடியாது. உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் நம்மளால் சரியாக வந்து ஸ்டிச் பண்ண முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ப்ளவுஸு ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னாலும் எந்த இடத்துலையுமே மிஸ்டேக்ஸ் வந்து வராது. நான் ஒவ்வொரு இடமுமே வந்து செக் பண்ணி செக் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணுவேன். அப்படியே கண்டினியூவாக நான் ஸ்டிச் பண்ணிட்டு விட்டுற மாட்டேன். ஏன்னா வந்து நான் இப்போ பண்ணிட்டேன் அப்படின்னாலும் இது மிஸ்டேக் வந்தது அப்படின்னா நான் தான் வந்து அதை சரி பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். அதை வந்து பிரிச்சுட்டு ஸ்டிச் தைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நமக்கு அது வந்து ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை அதிகமாக தான் ஆகும். அதனால் நீங்கள் எவ்வளோ ஸ்பீடாக தைக்கிறீங்க அப்படிங்கிறத விட நீங்கள் எவ்வளோ கரெக்டாக தைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸை கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி பழகிக்கோங்க. உங்களுக்கு மிஸ்டேக் வருது அப்படின்னா நீங்கள் வந்து இன்னுமே வந்து நல்லா அதை கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமேல் தான் உங்களோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணணும். நீங்கள் எடுத்தோடனே வந்து நான் ஸ்பீடாக தைக்கணும் அப்படின்னு சொல்லி தைச்சி நீங்கள் வந்து சரியாக தைக்காமல் விட்டுறாதீங்க. அது வந்து இன்னுமே பிரச்சனை தான். நீங்கள் வந்து நிறையா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வரணும். நீங்கள் தைக்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்குது, கஸ்டமர் எந்த கம்ப்ளைண்ட்டுமே வந்து சொல்கிறதில்ல அப்படின்னு நீங்கள் வரப்போ மட்டும் நீங்கள் அடுத்த கட்டமாக இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக தைக்கிறதுக்கு நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் நான் வந்து தைக்கிறத என்னோட டைமிங்க்கு ஏற்ற மாதிரி நான் வந்து போட்டுக்கிறது. இதுவே நம்ம மார்னிங் வந்து சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணுறதுனால தான் பத்து பதினோரு மணிக்கெல்லாம் நம்ம தைக்க உட்காந்துறதுனால நமக்கு ஒரு ஏழு எட்டு மணி வரையும் தைக்கிறோம் அப்படின்னா இடையில ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு ஏழு எட்டு மணி நேரம் பக்கமாகவே வந்து நமக்கு டைமிங் வந்து இருக்கும். அந்த டைமிங்கே போதும். ஒரு நாளைக்கு தாராளமாக நம்ம வந்து நாலு ப்ளவுஸ், அஞ்சு ப்ளவுஸ், ஆறு ப்ளவுஸ் வரையும் தைக்கலாம். ஏழு எட்டு கூட தைக்கலாம். நீங்கள் வந்து கண்டினியூவாக மிஷினில் உட்காந்து தைக்காதீங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ரெஸ்ட் எடுத்து தைங்க. அப்படியே உங்களுக்கு பேக் பெயின் வந்ததுனால நீங்கள் கொஞ்சம் ரெ கொஞ்ச நேரம் படுத்திருந்துட்டு அதுக்கப்புறமே ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் படுத்திருந்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். கண்டினியூவாக நம்ம மிஷினில் வந்து உட்காந்து தைக்கும்போது நமக்கு பேக் பெயின், ஷோல்டர் பெயின், அப்புறம் கழுத்து வலி இந்த மாதிரி வந்து எல்லாமே வரும். அதனால் அந்த மிஸ்டேக்கையும் வந்து பண்ணாதீங்க. அப்புறம் உங்களுக்கு அதுவுமே வந்து ஒரு சலிப்பு தட்டின மாதிரி ஆயிரும், ஒரு வெறுப்பாயிரும். நம்ம செய்கிற வேலையை எப்படி ஜாலியாக சந்தோஷமாக செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து பாருங்கள். உங்களோட கோவமாவோ இல்லை கவலையாவோ இதை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதுலேயே அந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யாதீங்க. முடிஞ்ச வரையும் வேலை செய்யுங்க. முடியாதப்ப கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு செய்யுங்க. யாரும் வந்து நம்மளை எதுவும் கேட்க போகிறது இல்லை. இது நம்மளோட ஓன் பிஸ்னஸ் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறேன். ஏன்னா நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற மெத்தடுமே வந்து இதுதான். என்னால் முடியல அப்படின்னா நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் படுத்திருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஏன்னா கண்டினியூவாக மிஷினில் உட்காந்துருக்கவே முடியாது. ஒரு ப்ளவுஸு தைக்கிறேன் அப்படின்னா இடையில வந்து ஒரு ப்ளவுஸை முடிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒரு வாக் மாதிரி போயிட்டு தண்ணி வேணும்னா குடிச்சிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ண உட்காருவேன். அந்த மாதிரி தான் நான் வந்து வேலையை வந்து பிரித்து வந்து செஞ்சுக்குவேன். கண்டினியூவாக நம்ம மிஷினில் உட்காந்துட்டே இருந்தோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து அது ஒரு மாதிரி தான் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெகுலராக வந்து எத் இத்தனை ப்ளவுஸுக்கு குறைவில்லாமல் தைக்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து அஞ்சு ப்ளவுஸுக்கு குறைவில்லாமல் நான் வந்து தைச்சிருவேன். அஞ்சு வந்து மீடி நான் வந்து எப்பயுமே ரெகுலராக தைச்சிடுறது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ஜென்ட் ஒர்க்கு இன்னும் ஹெவியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஏழு எட்டு ப்ளவுசஸ்க்கு மேலே வந்து நான் ஸ்டிச் பண்ணிடுவேன். அதே மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ண ப்ளவுசஸ்க்கெல்லாம் நீங்களே ஊக் கட்டுறீங்க அப்படின்னா அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக நீங்கள் வந்து அதுக்கு ஊக் கட்டுங்க. ஏன்னா அதில் நமக்கு டைமிங் வந்து அதிகமாகும். இல்லை உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னா யாராவது வந்து கொஞ்சம் ஊக் கட்டி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, அமௌண்ட் கொடுத்து நீங்கள் அந்த மாதிரி வந்து வெளியில் கூட ஊக் கட்டி வாங்கிக்கலாம். ஏன்னா அந்த டைமிங்கில் நம்ம அடுத்த நாளைக்கு கட்டிங் ஒர்க் பார்க்கலாம். அடுத்தது வந்து இல்லைன்னா ஏதாவது ஸ்டிச்சிங் ஒர்க்கும் பார்க்கலாம். நீங்கள் நான் வந்து ஊக் கட்டுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏழு ரூபா வந்து கொடுக்குறேன். எம்மிங் பண்ணி கொடுத்தாங்கன்னா பத்து ரூபா வந்து கொடுத்துட்றேன். இந்த மாதிரி தான் நான் வந்து கட்டி வாங்கிக்கிறது. இப்போ என் பொண்ணே வந்து ஸ்கூல் முடிஞ்சு வந்தோடனே நான் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் கட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறமே வந்து ஸ்டிச் பண்ண எங்கள் பாப்பா ஒர்க் பார்க்க போயிடுவா. அப்படி நான் வந்து எங்கள் பொண்ணுக்கு ஹோல்ஸ் மாதிரி அதில் ஊக்கும் போட்டு கொடுத்துருவேன். ஏன்னா எங்கள் பொண்ணு கட்டுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ஊக்கு தனியாக வச்சும் கட்டுவா. அப்படி இருந்தாலும் அந்த நேர் வர மாட்டேங்குது அப்படிங்கிறதுனால நான் ஹோல்ஸ் போட்டு ஊக்கு போட்டுட்டு ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் தையல் போட சொல்லி நான் அந்த நீடில் வச்சு ஸ்டிச் பண்ண சொல்லி சொல்லிடுவேன். ரொம்பவே ஈஸியாக இருக்கும் எனக்கு அந்த மெத்தடு. இந்த மாதிரி நமக்கு யாராவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ண ஆள் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட தொழிலில் ந நம்ம இன்னுமே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆக முடியும். நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இதுதான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த மெத்தடெல்லாம் நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலேயும் ஒரு நாளைக்கு ஆறு ஏழு ப்ளவுசஸ்க்கு மேலே தாராளமாக ஸ்டிச் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு ஆவரேஜாக அஞ்சு ப்ளவுஸ் நம்ம ஸ்டிச் பண்ணாலும் ஒரு ஐநூறுரூபா சம்பாரிச்சாலும் வீட்டிலேருந்தே மாதம் கண்டா ஒரு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரை நீங்கள் வந்து சம்பாதிக்க முடியும். இன்றைக்கி இதுவே வந்து ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி டிகிரி முடிச்சுட்டு நம்ம வந்து ஒரு பக்கம் வேலைக்கு போனோம் அப்படின்னாலும் பத்தாயிரத்துக்கு அதி மேலே வந்து நம்மளால் சம்பாதிக்க முடியாது. இது ஆரம்ப ஸ்டேஜ் தான். இன்னும் நம்ம படிப்படியாக நம்ம வந்து தொழிலை இன்க்ரீஸ் பண்ணி நம்ம வந்து கொண்டு போக முடியும். ஃபைனலாக இந்த ப்ளவுஸோட ஃபுல் ஒர்க்குமே வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நான் நாலு தையல் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு ஓவர்லாக் போட்டுட்டு அதுக்கப்புறமே வந்து இந்த ப்ளவுஸ்க்கு நம்ம கொக்கி கட்டினோம் அப்படின்னாவே வந்து ஃபுல்லாக எல்லா வேலையுமே முடிஞ்சுது. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணது எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து ஒரு சின்ன லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.